வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. என்ன அழகாக இருக்குது பாருங்கள், அடிநீரினுடைய இந்த பூக்கள் ரொம்ப பிடிச்ச கலர் எனக்கு இது. இப்போ நம்ம ஒரு கிராஃப்டிங் சம்மந்தமாக இந்த வீடியோவில் சின்னதாக பார்க்க போகிறோம், கொஞ்சம் தகவல்களை பார்க்க போகிறோம். இது ஒரு அழகான வெள்ளையும் பிங்கும் கலந்த ஒரு மலர்கள் கொண்ட ஒரு அடினியம் செடி இது. இது பாருங்கள், அழகான கேடக்ஸ் இருக்குது இதில். இதில் நாம் பல வண்ணம் ஒட்டு போடணும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா முயற்சி பண்ணிகிட்டே வரோம். இதுதான் இதனுடைய ஒரிஜினலு, ஏற்கனவே கிராஃப்ட் பண்ணது தான். இப்போ இதில் இந்த ஒரே ஒரு ஸ்டெம்மில் இந்த இடம் மட்டும் அதே இடம் இந்த ஸ்டெம்மு, அதே ஸ்டெம்மில் இன்னொரு இடம் பாருங்கள். இந்த ஸ்டெம்மில் இந்த பூ அப்படியே தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா அழகான ஒரு பூ பாருங்கள். இது நாம் இதில் ஒட்டு போட்டிருக்கோம். இது சிறப்பான ஒரு மலர், இது சிறப்பான வண்ண மலர் இது. இது சாதாரண சொன்னால் இது ஒரு white and pink multi petal. இது இந்த மல்டி பேட்டல் உள்ள ஒரு செடியில் ஒரே கிளையில் இந்த மலரும் இருக்குது பாருங்கள், இந்த மலரும் இருக்குது. இப்படி வித்தியாசமாக நம்ம ரசனைக்கேற்ற மாதிரி அழகான வண்ண வண்ண மலர்களை வந்து நாம் பதியம் போட முடியும். ரொம்ப எளிமையான பதியங்கள் போட முடியும். ஏற்கனவே நான் பதியம் போடுற சம்மந்தமாக நிறைய வீடியோக்களை வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். நல்லது நண்பர்களே, இறைவன் நாடினா இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி.